இன்றைக்கி நம்ம nellikai oorugai எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு வந்து கழுவிட்டு இந்த மாதிரி கீத்து கீத்தாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெருசாக எடுத்துக்கோங்க. சின்னமாக இருந்தால் கொஞ்சம் துவக்கும். அது துவந்துச்சுன்னா ஊறுகாய்க்கு நல்லா இருக்காது. இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயத்தூள். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது வந்து கடுகு. எண்ணெய் வந்து எப்போவுமே வந்து ஊறுகாய்க்கு மேலே பாட்டிலில் வந்து கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக எடுத்திருக்கேன். பிடிக்காதவங்க வெல்லத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த இட்லி பாத்திரத்தில் நெல்லிக்காய் போட்டு அவிச்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டா 10 நிமிஷம் அடுப்பை கூட வச்சு வேக வச்சுருங்க. நான் 5 நிமிஷம் தான் வேக வச்சேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை மாற்றிடலாம். இதெல்லாம் ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இப்போ அந்த கிண்ணத்தில் இருக்க எண்ணெயை ஊற்றிருக்கேன். ஒரு கப் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் அது காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கிடட்டும். இந்த பெருங்காயத்தூள் நான் சொல்லலை, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து பெருங்காயத்தூள் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாத்தூள்லாம் போட்டுக்கலாம். இப்போ உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்குவோம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டுருங்க. அடுப்பு கூட வச்சே கிண்டலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கடைசியாக வெல்லத்தை போட போகிறேன். வெல்லத்தை போட்டதுக்கப்புறம் ரொம்பலாம் எண்ணெயில் வேக விடாதீங்க. ஏன்னா வெல்லம் முருகிரும். அதனால் போட்டு ஒரு நிமிஷம் கிண்டினதுக்கப்புறம் அமர்த்திடுங்க.
நம்ம தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றினா தான் வெல்லம் வந்து கரையும். அதனால் நீங்கள் வெல்லத்தை நல்லா இடித்து தான் போடணும். எண்ணெயில் ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா வெல்லம் முறிஞ்சிரும். இப்போ நீ அடுப்பை அமர்த்தலாம். நான் அமர்த்திட்டேன். இப்போ nellikai oorugai ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத பாட்டிலில் போட்டு மூடி வைக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.